அன்புள்ள Aanmeega Talkies நேயர்களே வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மீன ராசிக்கு எப்படி இருக்கும் என பார்க்கின்ற பொழுது, மீனம் புரட்டாதி நான்காம் பாதம், உத்தரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் அடங்கிய ராசி மீன ராசி. மீனத்தில் பிறந்த உங்களுக்கு ராசியாதிபதி குரு பகவான் ஆவார். இயற்கையிலே எதிலும் திறமையோடும் மற்றவர்களை வழிநடத்துவதில் வல்லவராகவும் பலருக்கு வழிகாட்டியாகவும் விளங்கக்கூடிய உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பலன்களை பார்க்கின்ற பொழுது பார்த்தால், உங்கள் ராசியில் குறிப்பாக ஒரு ராசியில் அதிக காலம் தங்கக்கூடிய கிரகமான சனி பகவான் சஞ்சரிப்பதால் ஏழரை சனி நடக்கிறது. ஏழரை சனியில் ஜென்ம சனி இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு நடக்கிறது. இதன் காரணமாக உடல் சோர்வு, சுறுசுறுப்பின்மை, எளிதில் முடிக்க வேண்டிய காரியத்தை தாமதமாக முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, தேவையற்ற மருத்துவ செலவுகளை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். நீங்கள் எதிலும் சிறப்பாக செயல்பட்டாலும் ஒரு சிலர் செய்யக்கூடிய செயல்கள் காரணமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு நல்ல வாய்ப்புகள் கூட தடைபடும். உங்களது ஆரோக்கியம் பாதிப்பது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் உள்ளவர்களுடைய ஆரோக்கியமும் பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். நேரத்திற்கு சாப்பிடுவது மிக மிக நல்லது. தேவையில்லாத பயணங்களை தவிர்ப்பது மிக மிக நல்லது. அதிலும் குறிப்பாக இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது மிக மிக நல்லது. பண விஷயத்தில் மிக மிக சிக்கனத்தோடு இருக்க வேண்டும். ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. பொதுவாகவே ஏழரை சனி என்றாலே கடன்கள் ஏற்படும் என்பது ஒரு பொது விதி. உங்களுக்கு ஏழரை சனியில் ஜென்மசனி நடக்கிறதுனால எதிர்பாராத வகையில் வீண் செலவுகள் ஏற்பட்டு, சக்திக்கு மீறிய வீண் செலவுகள் ஏற்பட்டு கடன்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருப்பதால் சிக்கனத்தோடு இருக்க வேண்டும். பொதுவாக செலவுகள் விஷயத்தில் மிகவும் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும்.
பொருளாதார செயல்களை நீங்கள் செய்யாமல் குடும்ப உறுப்பினர்களை கொண்டு செய்வது மிக மிக நல்லது. குடும்ப செலவுகளை நீங்கள் நேரடியாக செயல்படுத்தாமல் குடும்ப உறுப்பினர்கள் மனைவி அல்லது பிள்ளைகளை விட்டு செய்ய சொல்றது ரொம்ப ரொம்ப நல்லது. புதிய முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அப்படி ஏதாவது புதிய முதலீடுகளை தற்போது செய்ய வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை இருந்தால் அதனை உங்கள் பேரில் செய்யாமல் மனைவி பேரிலோ அல்லது பிள்ளைகள் பேரிலோ செய்வது மிக மிக நல்லது. அடுத்து குறிப்பாக கணவன் மனைவி இடையே சற்று விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஒரு சில நேரங்களில் உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையோடு செயல்படுவதன் மூலமாக வீண் பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். ஏழரை சனி நடக்குகின்ற இந்த தருணத்தில் நீங்கள் எதிலும் நீதிக்கு நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடந்தால் வீண் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். சட்டத்துக்கு உட்பட்டு நடக்கின்ற பொழுது சனி ஒரு நீதி கிரகம் என்பதனால் எந்த விதத்திலும் பாதிப்பு ஏற்படாது. பொதுவாக எந்த ஒரு காரியத்திலும் சட்டத்துக்கு உட்பட்டு நடந்தால் ஏழரை சனியை சமாளிக்க முடியும். சரி, மற்ற கிரக சஞ்சாரத்தை பார்க்கின்ற பொழுது இந்த ஆண்டு முழுவதும் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் கேது சஞ்சரிப்பது ஒரு நல்ல அமைப்பாகும். இதன் காரணமாக எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். எதிர்பாராத உதவிகள் சில கிடைத்து அதன் மூலமாக இருக்கக்கூடிய நெருக்கடிகளை சமாளிக்கக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் முதல் ஐந்து மாத காலங்கள் பொருளாதார ரீதியாக சில நெருக்கடிகள் இருக்கும். ஏனென்றால் உங்கள் ராசியாதிபதி குரு பகவான் உங்கள் ராசிக்கு சுகஸ்தானம் என வர்ணிக்கப்படக்கூடிய நான்காம் வீட்டில் ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிய சஞ்சரிக்கிறார். அது அவ்வளவு சிறப்பு என கூற முடியாது. நான்காம் வீட்டில் குரு சஞ்சரிப்பதால் முதல் ஐந்து மாத காலங்கள் மட்டும் சற்று கவனத்தோடு இருப்பது மிக மிக நல்லது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் ரெண்டுக்கு பிறகு குரு பகவான் உங்கள் ராசிக்கு பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் வீட்டில் உச்சம் பெற்று சஞ்சரித்திருப்பது ஒரு அற்புதமான அமைப்பு என்பதால், அதாவது ஜூன் ரெண்டுக்கு பிறகு உங்கள் வாழ்வில் பொருளாதார ரீதியாக அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. பொருளாதார ரீதியாக வளர்ச்சிகள் இருக்கும். பண வரவுகள் சிறப்பாக இருக்கும். ஐந்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசியையும் உங்கள் ராசிக்கு ஒன்பது மற்றும் பதினொன்றாம் வீட்டையும் பார்ப்பார் என்பதால் பல்வேறு வளமான பலன்கள், எதிர்பாராத பண வரவுகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், இருக்கக்கூடிய உடல் உபாதைகள் விலகி எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு பலம் எல்லாம் உண்டாகும். அடுத்து ஜூனுக்கு பிறகு ஜூன் முதல், குறிப்பாக ஜூன் ரெண்டாம் தேதி முதல் குரு பகவான் அஞ்சில் சஞ்சரிக்க இருப்பதால் குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு.
பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி ஏற்படும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள் தற்போது கைகூடி மனநிம்மதி ஏற்படும். பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்ற முடியும். தொழில் வியாபாரத்தில் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் படிப்படியான வளர்ச்சிகளை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு ஏழரை சனி நடைபெற்றாலும் ஆண்டின் தொடக்கத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் ஜூனுக்கு பிறகு தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. முதல் ஐந்து மாத காலங்களில் தொழில் வியாபாரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு சின்ன வாய்ப்பை கூட உதாசீனப்படுத்தாமல் சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் ஜூன் ரெண்டுக்கு பிறகு ஒரு பெரிய வளர்ச்சியை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. நல்ல முன்னேற்றம் உண்டாகும். எதிர்பாராத வளர்ச்சி கிடைக்கும். போட்ட முதலை எடுக்க முடியும். அடுத்து குறிப்பாக அரசாங்க வழியில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகளையும் உத்தரவுகளையும் பெற முடியும். தொழில் வளர்ச்சிக்காக எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து குறிப்பாக வேலைக்கு செல்பவர்களுக்கு முதல் ஐந்து மாத காலங்களில் சில நெருக்கடிகள் இருந்தாலும் ஜூன் மாதத்துக்கு பிறகு வேலையில் நல்ல முன்னேற்றம், பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் உண்டாகும். பொதுவாக பணியில் இருப்பவர்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சின்ன வாய்ப்பையும் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்வது, எடுத்த பணியில் கவனம் செலுத்துவது மிக மிக நல்லது. முதல் ஐந்து மாத காலங்களில் மட்டும் நீங்கள் சற்று நிதானத்தோடு இருந்து விட்டால் ஜூனுக்கு பிறகு ஒரு நல்ல வளர்ச்சியும் நல்ல முன்னேற்றத்தையும் அடையக்கூடிய அமைப்புகளும், பதவி உயர்வுகளை அடையக்கூடிய யோகங்களும், விரும்பிய இடமாற்றங்களை அடையக்கூடிய யோகங்களும் உண்டு. படித்து முடித்த இளைஞர்கள், புதிய வேலையை தேடிக்கொண்டிருப்பவர்கள் கிடைக்கும் வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஏழரை சனி நடக்கின்ற பொழுது ஒரு சிலருக்கு பொருளாதார பல்வேறு இழப்புகளும் பொருளாதார பல்வேறு நெருக்கடிகளும் உண்டாகும். இந்த நேரத்தில் ஒரு நல்ல வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய அனுபவத்தை அதிகரித்து கொண்டால் ஜூன் மாதத்திற்கு பிறகு ஒரு பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அடுத்து குறிப்பாக உங்களுக்கு ஆண்டின் முற்பாதியை விட பிற்பாதியில் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியானது காத்திருக்கிறது. அதனால் தொலைநோக்கு பார்வையுடன் முதலில் பொறுமையோடு செயல்பட்டால் ஆண்டின் பிற்பாதியில் ஒரு நல்ல வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு உண்டாகும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் உங்களுக்கு குறிப்பாக ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் அடைய வேண்டும் என்றால் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்வதும் எதிலும் சற்று பொறுமையோடு செயல்படுவதும் மிக மிக நல்லது.
பொதுவாக எல்லா விஷயத்திலும் நீங்களே செயல்பட வேண்டும் என நினைக்காமல் குடும்ப உறுப்பினர்களை சற்று அனுசரித்து செல்வதன் மூலமாகவும் குடும்ப உறுப்பினர்களிடம் சில பொறுப்புகளை கொடுத்துவிட்டு நீங்கள் பின்பலமாக இருந்து செயல்பட்டால் எதிர்காலத்தில் ஒரு நல்ல வளர்ச்சியை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் முதல் ஐந்து மாதத்தை விட ஜூனுக்கு பிறகு ஒரு நல்ல வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அடுத்து குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தை, வைகாசி, ஆவணி, மார்கழி மாதங்களில் எதிர்பாராத வளர்ச்சிகளை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. நேயர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் அதுவும் மீனராசியில் பிறந்த நீங்கள் ஆஞ்சநேய வழிபாடு, விநாயகர் வழிபாடு செய்வது, வெங்கடேச பெருமாளை தரிசிப்பது, உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது மிக மிக நல்லது. சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றுவதன் மூலமாக ஏழரை சனியால் இருக்கக்கூடிய இடர்பாடுகளிலிருந்து ஓரளவுக்கு உங்களை தற்காத்து கொண்டு ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். நேயர்களே, இதுவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான மீன ராசிக்கான புத்தாண்டு பலன்களை உங்களிடம் வழங்கினேன். மற்ற ராசிகளுக்கான புத்தாண்டு பலன்களை அறிந்து கொள்வதற்கு உங்களது Aanmeega Talkies யூடியூப் சேனலை பார்க்கவும், ஃபேஸ்புக், இன்ஸ்டா பக்கங்களை தொடர்ந்து பார்த்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.